Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க திருப்பூர் SV பனியன் ஸ்டோர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். திருப்பூர் SV பனியன் ஸ்டோர்னாவே ஈரோட்டில் ரொம்ப ஃபேமஸான ஷாப் தாங்க, எல்லாத்துக்குமே தெரியும். மெயினாக லேடிஸ் அண்ட் ஜென்ஸ்க்கு உண்டான இன்னர் கலெக்ஷன், டிஷர்ட்னு சொல்லிட்டு எல்லாமே சொந்தமாக இவங்க உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக திருப்பூர் SV பனியன் ஸ்டோரில் சாரீஸ் கலெக்ஷன் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஜஸ்ட் 100 ருபீஸ், வெறும் 100 ரூபாயிலேருந்தே சேரீ கலெக்ஷன் இருக்குங்க. 100 ரூபா, 120 ரூபா, 150, 180, 200, 250ன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் சாரீஸ் கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ஒரு ஜவுளி தொழிலுக்கு தேவையான எல்லா கலெக்ஷனும் நீங்கள் ஒரே இடத்துல எடுக்கணும்னா நீங்கள் ஈரோட்டில் இருக்க திருப்பூர் SV பனியன் ஸ்டோர் தாங்க. லேடிஸ் அண்ட் ஜென்ஸ்க்கு உண்டான இன்னர் கலெக்ஷன் இருக்குது, உங்களுக்கு சாரீஸ் கலெக்ஷனும் வந்துருச்சு. இதுக்கு மேலே நமக்கு என்னங்க வேணும்? வியாபாரிங்களாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல் இல்லாமல் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். பாருங்கள், கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா சேரையை இறக்கிட்டாங்க. மெயினாக பொங்கல் வர போகிறதுனால ஃபேன்சி கலெக்ஷன் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதனால வியாபாரிங்களாம் இந்த அழகான இப்போ மிஸ் பண்ணாமல் உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க திருப்பூர் SV பனியன் ஸ்டோர் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. 5000 ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் அனுப்பிடுவாங்க. நான் நேரில் வந்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, 10,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமர் எல்லாத்துக்குமே உங்களுக்கு அழகிய ஃபேன்சி சிலை கிஃப்ட்டாக கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் கஸ்டமர்லாம் அந்த அழகான இப்போ மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஈரோட்டில் இருக்க திருப்பூர் SV பனியன் ஸ்டோர் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நம்ம ஈரோட்டில் இருக்க திருப்பூர் SV பனியன் ஸ்டோர் வரத்துக்கிட்ட ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்தாலும் சரி, ஜங்ஷன்ல வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்டானா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் சிலை நிறையா இருக்கும். அதிலிருந்து நீங்கள் அப்படியே லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக உள்ள வந்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா திருவேங்கடசாமி வீதிங்க. திருவேங்கடசாமி வீதியில் அப்படி கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா லெஃப்ட் சைடு ரோடு கட்டாகுங்க. இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா NMS காம்பவுண்டுங்க. ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் இருக்க NMS காம்பவுண்டில் தான் திருப்பூர் SV பனியன் ஸ்டோரை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால் இந்த வியாபாரிகளும் அழகான இப்போ மிஸ் பண்ணாமல் உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க திருப்பூர் SV பனியன் ஸ்டோர் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் மேடமே அவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். அக்கா வணக்கங்க்கா.
வணக்கங்க.
அக்கா, ஈரோட்டில் நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் SV பனியன் ஸ்டோருங்க. நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பனியன் ப்ராடக்ட்ஸில் எல்லா ஐட்டமும் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸும் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோங்க.
புது அறிமுகம்.
ஆமாங்க, புது அறிமுகம். ஏன்னா நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே அக்கா எல்லாமே உங்ககிட்ட எடுக்கிறோம், சாரீ மட்டும் இருந்தால் பரவாயில்லையே அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்காகவே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட ரொம்ப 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 கம்மி விலையில நல்ல குவாலிட்டியில நிறைய கலெக்ஷன்ஸ் இறக்கிருக்கோங்க.
சரிங்கக்கா.
எல்லாமே உங்களுக்கு இப்போ காட்ட போகிறோம்.
சரிங்கக்கா, ஸ்டார்டிங் ரேட் சேரீலாம்?
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்லேருந்து நம்ம கிட்ட சாரீஸ் இருக்குங்க.
பரவாயில்ல, வெறும் 100 ரூபாயில கொடுக்குறீங்களா?
ஆமாங்க.
ஆஃபர் ஏதாவது கொடுக்குறீங்களா? பொங்கல் வரப்போகுது, ஏன்னா இப்போ புதுசாக சேலை அறிமுகம் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பா இருக்குதுங்க. நீங்க 10,000 ரூபாய்க்கு எடுக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கம்பல்சரி ஒரு சில்க் saree ஃப்ரீங்க. நீங்க டைரக்டா வந்தாலும் எடுத்தாலும் சரி, இல்ல ஆன்லைன்ல எடுத்தாலும் கண்டிப்பா கொடுத்துருவாங்க.
எந்த மாதிரி சரிங்கக்கா?
சில்க் சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயா இருக்குங்கண்ணா. இங்க பாருங்க, கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமா இருக்கும்.
ஓகே.
இதுலயே கேட்லாகோட வந்துரும். ஸோ 10,000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற எல்லாத்துக்கும் இந்த ஒரு saree வந்து கண்டிப்பா கிஃப்டா கொடுப்போம். நீங்க ஆன்லைன்ல எடுத்தாலும் சரிங்க, இல்ல நீங்க டைரக்டா வந்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஃபுல்லா எந்த கலர் வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணியே எடுத்துக்கலாம்.
மினிமம் பர்ச்சேஸ் 10,000 ரூபாங்கிறீங்க.
ஆமாங்க, மினிமமா 10,000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு கிஃப்ட்டுங்க. நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா மினிமம் நீங்க 2000ல இருந்தே எடுத்துக்கலாம்.
பரவாயில்லைங்க.
ஆன்லைனா இருந்தா நீங்க மினிமம் 5000ல இருந்தே எடுத்துக்கலாம். ஆனா இந்த கிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு 10,000 அபோவ் எடுக்கிறவங்களுக்கு இருந்து கிடைக்குங்க.
ஓகே ஓகேங்கக்கா. இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பாத்திரலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்சில இருந்து சாரீஸ் பார்க்க போறோங்க.
சரிங்கக்கா.
ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 100 ருபீஸ்ல இருந்து சாரீஸ் இருக்குங்க.
100 ரூபாயிலேருந்து.
ஆமா, 100 ரூபாயில இருந்தே இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ் தான் வருங்க.
சரிங்கக்கா.
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க எவ்வளவு வேணுமே எடுத்துக்கலாம். ஆனா வித்தவுட் பிளவுஸுங்கனால சாரீஸ் 100 ரூபாங்கிறனால சேலை வந்து பாத்தீங்கன்னா லென்த் கம்மியா இருக்குமா அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு தேவையில்லைங்க. தாராளமா இது 5.5 மீட்டர் வருங்க. இங்க பாருங்க, சாரி கலர்ஸே பாருங்க எவ்வளவு அட்ராக்டிவா தெரியுது.
வெறும் 100 ரூபாங்க.
வெறும் 100 ரூபா தாங்க.
பா சூப்பருங்கக்கா, அருமையாக இருக்குது.
பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லா உங்களுக்கு தெரியும் பாருங்க, சூப்பரா இருக்குங்க.
100 ரூபாய்க்கு எனக்கு போச்சுங்க சேலை. பரவாயில்லையே.
ஆமாங்க, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இங்க பாருங்க,
பரவாயில்லைங்கக்கா.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. ஸோ நீங்க எவ்வளோ வேணுமோ நீங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு 5 சாரி 10 சாரி அந்த மாதிரி வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
ஓ, கட்டுக்கடை கூட எடுக்க தேவையில்ல.
இல்ல இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. 5 5 10 10 அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. ஒரு எந்தெந்த கட்டு வேணுமோ நீங்க தேடி எடுத்துக்கலாங்க.
பரவாயில்லைங்க.
20 சீலை 30 சீலை 40 சீலை எல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
வியாபாரம் விருப்பம் தான். ஓகே
இந்த கட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 சீலை 10 சீலை கட்டு இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த சௌகரியப்படுதோ அது மாதிரி நீங்க எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணலாங்க.
ஓகேங்க.
நீங்க தாராளமா ஒரு 150 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தாராளமா விற்கலாங்க.
SV பனியன் ஸ்டோர் வரணும் ஈரோட்டுக்கு.
ஆமாங்க, வாங்க. நீங்க இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல நம்ம சாரி வீடியோ இன்னும் போட்டது இல்லைங்க. நம்ம மக்கள் வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க, அக்கா சாரி வீடியோஸ் போடுங்க, எங்களுக்கு சாரீஸ் நிறைய வேணும்ட்டு. ஸோ அதுக்காக தான் இப்போ உங்களுக்காகவே பெஸ்ட் ப்ரைஸ்க்கு கொண்டு வந்திருக்கேங்க.
சீப் அண்ட் பெஸ்ட்டில்.
ஆமாங்க, யார்கிட்டையும் கிடைக்க முடியாத ரேட்ல நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கிறேங்க.
ஓகேங்க. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 120ங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வித்தவுட் பிளவுஸ்ல வந்துரும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா கலர்ஃபுல்லா இருக்குங்க. கலர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அட்ராக்டிவா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 120 ரூபா சாரின்னு யாருனாலே நம்பவே முடியாதுங்க. கலர் பாருங்க எவ்வளவு அட்ராக்டிவா இருக்குன்னு பாருங்க.
ரொம்ப கிராண்டாக இருக்குங்கிறீங்க.
சூப்பரா இருக்குங்க. பூனம், சாஃப்ட் பூனம்ங்க. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. முந்தி கலெக்ஷன்ஸோட வந்துருது.
அருமையாக இருக்குக்கா.
இங்க பாருங்க, பாக்குறதுக்கே சாரி லென்த்தும் பாருங்க, லென்த் அப்படியே காமிச்சிடறேன் பாருங்க. 5.5 மீட்டர் இருக்குங்க.
சாம்பிள் தான்
இந்த தாராளமா 5.5 மீட்டருக்கு மேலேயே வரும். இங்க பாருங்க, இதெல்லாம் வெறும் 120 ரூபா தாங்க. இதுலயுமே நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் சாரி, ஜார்ஜெட் சாரி, இந்த மாதிரி நிறைய சாரீஸ், மிக்சடு சாரீஸ் எல்லாம் வருங்க. நீங்க உங்களுக்கு ஆமாங்க, கட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகம்லாம் இல்ல, 5 பீஸ் இருக்கும், இல்லைன்னா 10 பீஸ் கட்டு இருக்கும்.
இது, கட்டு கட்டா
ஸோ எந்த கட்டு உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி கட்டு கட்டு 5 5 பீஸ் கட்டு தாங்க, ரொம்ப அதிகம்லாம் இல்ல உங்களுக்கு.
வெறும் 120 ரூபா.
ஆமா, வெறும் 120 ரூபாங்க. நீங்க வேணுங்கிறத செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க.
நம்ம கிட்ட இது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட இன்னர்ஸ்ல இருந்து நியூ பார்ன் பேபிஸ் ட்ரெஸ் இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. நீங்க ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல ஹாய்னு அனுப்புங்க, கேட்லாக் வித் பிரைஸோட எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்துருங்க.
ஓகே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பூனம் சாரீஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட, இனிமே வரது எல்லாமே வித் பிளவுஸோட தாங்க வரும். ஸோ இதெல்லாம் காமிக்க போறோம்.
சரிங்கக்கா.
பூனம்லேயே பாருங்க, இங்க பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்கு. ஸோ லேடிஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், சாரீ கட்டினா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கணும், சாஃப்டா இருக்கணும், அதுதான் மெயினா பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நம்ம கிட்ட நல்ல நல்ல ரேட்ல அவைலபிள் இருக்குங்க.
மெயினாக வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புங்க.
ஆமாங்க, நீங்க எடுத்துட்டு போறீங்களா வியாபாரிங்க, இப்ப பாருங்க இந்த சாரீஸ் எல்லாம் எடுத்துட்டு போறீங்களா, ரொம்ப அதிகம்லாம் வேண்டாங்க, குறைஞ்சபட்சமா ஒரு 250 ரூபாய்க்கு கொடுங்களேன். ஒரு சீலைக்கு 100 ரூபா வச்சு கொடுங்களேன், செம பெனிஃபிட்டுங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க முந்தி கலெக்ஷன்ஸ் வந்துரும். இது பிளவுஸ் இந்த பக்கம் இங்க பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குன்னு பாருங்க, சூப்பரா இருக்குங்க.
செம்மையாக இருக்குங்கக்கா.
இந்த மாதிரி பெரிய பூ போட்டது, சின்ன பூ போட்டது, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
சாரி ரேட்டுங்க இந்த சாரி வெறும் 150 ரூபா.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 150 ரூபா தாங்கண்ணா, வெறும் 150 ரூபா தான். இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன் இருக்குன்னு. நீங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானதை நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம்.
இல்லை போனவங்களா என்னங்களா?
ஆமாங்க, இதெல்லாமே பூனா சாரீஸ் தாங்க.
போனோம் சார். ஓகேங்க.
இதெல்லாமே நல்ல ரெகுலர் மூவிங் ஐட்டம் தான். இங்க பாருங்க கலர்ஸ், இதுலயே எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். ஸோ பார்டர் வச்சு வரும். ஸோ நீங்க எந்த மாதிரி எல்லாம் வேணுமோ நீங்க அதுக்கேற்ற மாதிரி இதுல நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம், தாராளமா செலக்ட் பண்ணிக்கலாம்.
இல்லை கொண்டு போய் ஒரு பீஸ்க்கு ஒரு 100 வச்சு கூட விற்கலாம்.
தாராளமா விற்கலாங்கண்ணா. 100 ரூபாங்கிறது நீங்க தாராளமா வைக்கலாம். என்னன்னா ஒரு 50 ரூபா 75 ரூபா வச்சீங்கன்னா உங்களுக்கு தேடி கஸ்டமர் சீக்கிரம் வருவாங்க. சாரீஸ் இவர்கிட்ட போனா நல்லா கம்மி விலைக்கு கிடைக்குது அப்படின்ட்டு.
சரி சரிங்கக்கா.
இங்க பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குது பாருங்க. நீங்க தாராளமா இதெல்லாம் சூப்பரா நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணலாம். வந்து பாத்தீங்கன்னா காட்டன் சாரி பார்க்க போறேங்க. காட்டன் சாரியில வித் பிளவுஸோட வந்துரும். வெறும் 156 ரூபாங்க.
அவ்வளோதாங்க.
ஆமாங்க, வெறும் 156 ரூபா. சாரியை பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். ஸோ காட்டன் சாரி மாதிரியே தெரியாது, நல்லா ரிச்சா ஒரு சாரி பாருங்க, எவ்வளோ பார்டர் வச்சு சூப்பரா உங்களுக்கு இருக்கும். இங்க பாருங்க சாரி கலரே வந்து பாத்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கும்.
இப்போ
ஸோ இந்த பிளைனா வர்றது பிளவுஸ். இங்க பாருங்க முந்தி பாருங்க.
சூப்பராங்க. சில்க் சாரி மாதிரி அழகாக இருக்கு.
ஆமாங்க, பாக்குறதுக்கு என்னமோ ரொம்ப கிராண்டான சாரி மாதிரி இருக்கும். வெறும் 156 ரூபா தாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 பீஸ் கட்டு தாங்கண்ணா வரும்.
சரிங்க.
4 4 பீஸ் உங்களுக்கு கலர்ஃபுல்லா வந்துரும். ஸோ இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஸோ எந்த மாதிரி வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். பார்டர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்ல பார்டர்லெஸ் வேணும்னாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ இங்க பாருங்க இந்த மாதிரி பிளைன்ல பிரிண்ட் போட்ட மாதிரி இந்த மாதிரி நிறைய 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 கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
கொரியருக்கு எவ்வளோங்க எடுக்கணும் மொத்தம்?
ஆனா மினிமம் நீங்க ஆன்லைன் ஆர்டர் இருந்தா ஒரு 5000 எடுத்தீங்கன்னாவே போதுங்க.
ஓகே
ஆன்லைன் அதே போல நீங்க டைரக்டா வந்தா மினிமம் ஒரு 2000 அபவ் காச்சும் மினிமம் எடுக்கணுங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் பிரைஸ், கம்மியான விலை. இந்த விலைக்கு யாருமே உங்களுக்கு கொடுக்கவே முடியாதுங்க. இங்க பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குன்ட்டு.
ஓகேங்க.
இது எல்லாமே நாங்க கேட்டலாக்ல அப்டேட் பண்ணியிருக்கிறோம். நீங்க ஆன்லைன்ல தான் எடுக்க முடியணும் அப்படின்னா, எங்களால தூரமா இருக்க வர முடியாது அப்படின்னா நீங்க தாராளமா நீங்க ஃபோன் மூலியமாவே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு டைம் ஆச்சும் நேர்ல வர்றது ரொம்ப பெஸ்ட். நீங்க வந்து நேர்ல பாக்குறப்ப இன்னும் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் நீங்க பார்க்கலாம், நிறைய செலெக்ஷன் பண்ணி எடுக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
வந்து பாத்தீங்கன்னா காட்டன்லயே அடுத்த ரேஞ்சுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 175 தாங்க.
சரிங்கக்கா.
ஸோ லுக்கு பாக்குறப்ப தெரியும் எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு. இதெல்லாம் நீங்க கொண்டு போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 275ல இருந்து 300 வரைக்கும் தாராளமா கொடுத்துக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க எவ்வளோ நீட்டா அழகா இருக்கு, நல்லா ரிச் லுக்கா இருக்குங்க. இந்த டீச்சர்ஸ், ஆஃபீஸ் வேர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் இதெல்லாம் நான் தாராளமா ரொம்ப விரும்பி கட்டுவாங்க.
ஸோ இந்த மாதிரி பிளைன் பிளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இங்க பாருங்க, இது வந்து வித்தவுட் பார்டர், பார்டர் இல்லாமல் காமிச்சிருக்கு. இல்லை நீங்கள் வித் பார்டர் மாதிரி வேணும் அப்படின்னாலும் இதுலயே அதே ரேஞ்சிலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒரே மாதிரி டிசைன்ஸ் தான் இல்லைங்க. இங்க பாருங்க, டிசைன்ஸ் எல்லாம் விதவிதமா இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கலர் சார்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 175 ரூபா தாங்கண்ணா.
ரேட்டுங்கக்கா? அவ்வளோதான்.
வெறும் 175 ரூபா தான்.
சூப்பருங்க.
இங்க பாருங்க எவ்வளோ கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்க.
மெயினாக வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புங்க.
ஆமாங்க, வியாபாரிங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் எடுத்துட்டு போறீங்களா செம்மையா நீங்க நல்லா உங்களுக்கு கெயின் கிடைக்குங்க.
எல்லாமே ஒரே இடத்துல எடுத்துக்கலாம்.
ஆமா, எல்லாமே எடுத்துக்கலாங்கண்ணா. நீங்க இங்க வந்துட்டு வேற கடைக்கே அலையவே தேவையில்லைங்கண்ணா. வந்து உட்காந்தா போதும். இன்னர்ஸ்ல இருந்து babies dress, men's dress, men's inners, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் நம்ம கிட்டே எல்லாமே அவைலபிள் இருக்குங்க.
T-Shirt எல்லாமே இருக்குது
T-Shirt இருக்குங்க, ட்ராக் பேண்ட் இருக்கு, என்னென்ன ஐட்டம் வேணுமோ எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
ஒரே இடத்தில்.
ஒரே இடத்துல எடுத்துக்கலாம், வேற எங்கேயுமே அலைய வேண்டாம்.
எஸ்,
காலையில வந்து உட்காடுறீங்க, என்னென்ன வேணுமோ எல்லாம் செலக்ட் பண்ணீங்கன்னா நாங்க நல்லா பண்டில் போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சு விட்ருவோங்க.
ஓகே. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாங்க. பூனம்லயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்ட் பூனம் பார்க்க போறோங்க.
சரிங்கக்கா.
ரொம்ப சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு. வித் கேட்லாகோடவே வந்துடும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ நீங்க கேட்லாக் காமிச்சா வித்துக்கலாங்க. வெறும் 190 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
சூப்பருங்க.
நீங்க தாராளமா எடுத்துட்டு போனீங்கன்னா 300 அந்த ரேஞ்சுக்கே கொடுக்கலாம். எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க.
சாப்பிட்டு போனோம்,
ஆமா, சாஃப்ட் பூனம்ங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ் ரொம்ப விரும்பி கட்டுவாங்க. ஸோ நீங்க எடுத்துட்டு போன, ஆமாங்க, நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா உங்க கஸ்டமர்ஸ்க்கு நீங்க தாராளமா நீங்க எடுத்துட்டு போனோடனே சேலை ஓடி போயிருங்க.
கட்டினா குளு குளுன்னு இருக்கும்.
அந்த மாதிரி இருக்குங்க.
அருமையாக இருக்கும்.
கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இது வந்து பிளவுஸ் வந்துரும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா சாரி பாக்குறப்பே உங்களுக்கு லுக் தெரியும் எவ்வளவு சாஃப்டா இருக்கு, சூப்பரா இருக்கு.
வியாபாரி கொடுக்குற ரேட்டுங்கக்கா?
வெறும் 190 ரூபாங்கண்ணா.
இது 190?
வெறும் 190 ரூபா. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நல்ல கலர்ஃபுல்லா இருக்கும். இதெல்லாம் நீங்க தாராளமா நீங்க வேணுங்கிற கலர்ஸ் டிசைன்ஸ் நீங்க செலக்ட் பண்ணியே வாங்கிட்டு போய்க்கலாம்.
இது கஸ்டமர் கடை மாதிரி அவங்க விருப்பம் தான்.
ஆமா, உங்களோட விருப்பம் தான். ஸோ உங்களுக்கு உங்க கடை உங்க ஏரியா சைட்ல எப்படி எல்லாம் வியாபாரம் ஆகும்னு உங்களுக்கு தான் தெரியும் இல்லைங்களா? ஸோ உங்க ஏரியால டார்க் கலர் சார்ட்டோடோ லைட் கலர் சார்ட்டோடோ, ஸோ நீங்க எந்த மாதிரி தேவையோ நீங்க அந்த மாதிரி தாராளமா நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாங்க.
ஆமாங்க. SV பனியன் ஸ்டோர் வந்தால் வெற்றி நிச்சயம்.
ஆமாங்க.
ஓகே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிஃபான் சாரீஸ் பார்க்க போறோங்கன்னா, சிஃபான் சாரீஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 சாஃப்டாகவும் இருக்கும், சூப்பரா இருக்கும். கட்டுறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா நல்லா கன்வீனியன்ட்டா இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி வாங்குவாங்க மக்கள். இங்க பாருங்க எவ்வளோ எடுக்கிறப்பயே தெரியும். இங்க பாருங்க, அதே போல ஒரு சாரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி மடிப்பு எடுத்தா உடனே வரணும் அப்படின்ட்டு எல்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி சாரி பாக்குறதுக்கு நல்ல ரிச் லுக்கா இருக்குங்க.
சிஃபான் கிளாத்து அருமையாக இருக்குது.
ஆமாங்க, சிஃபான் கிளாத்து கட்டுறதுக்கும் சாஃப்டா இருக்கும். அதே போல கட்டுனாவும் நல்ல ரிச் லுக்கா இருக்கும். இங்க பாருங்க.
ஒரு 280 90 இருக்குங்களா?
இல்ல இல்லைங்கண்ணா, இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 210 ரூபா.
210?
வெறும் 210 ரூபா.
ஆ, சூப்பருங்கக்கா.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா டார்க் கலர் பேட்டர்னும் இருக்கு. இங்க பாருங்க, இது எல்லாமே dark colour pattern.
Surat mill விலைக்கே சேலைகள்னா SV பனியன் ஸ்டோர் தான்.
ஆமாங்க, அதை விட அதான் சொன்னேன் இல்லைங்களா, அதை விட கம்மி விலைக்கே கிடைக்குது. ஸோ இதுல டார்க் கலர் பேட்டர்னு, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாருங்க லைட் கலர் பேட்டர்ன்.
சூப்பருங்க. ஆ, சூப்பருங்க.
ஸோ நீங்க எந்த மாதிரி வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி தாராளமா இதெல்லாம் எடுத்துக்கலாங்க.
கட்டு கட்டாக சேலைகள்னா
கட்டுக்கட்டா சேலைகள் நீங்க வந்து விதவிதமா எப்படி வேணுமோ நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தாராளமா எடுத்துக்கலாங்க.
ஓகே. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா. வந்து பாத்தீங்கன்னா டர்க்கி சாரீஸ் பார்க்க போறோங்கண்ணா.
சரிங்கக்கா.
பார்க்கறதுக்கே நல்லா சைனிங்கா இருக்கும். இங்க பாருங்க, கேட்லாகே உங்களுக்கு தெரியும். அதே போல சாரி இப்ப காட்டுற பாருங்க, உங்களுக்கு அப்படியே க்ளோஸ் அப்ல வச்சீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க எவ்வளவு ஷைனிங் லுக்கா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் நிறைய நிறைய பேர் விரும்பி விரும்பி உங்களை கேட்பாங்க கடைக்காரங்களை. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு சாஃப்டா ஷைனிங்கா சூப்பரா இருக்குங்க.
டர்க்கி சாரி.
ஆமா, டர்க்கி சாரிங்க.
சூப்பருங்கக்கா.
வெறும் 222 ரூபாங்க.
அவ்வளோதாங்க.
வெறும் 222 ரூபா. பிளவுஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்டா இருக்குங்க.
சூப்பருங்க.
இங்க பாருங்க, முந்தி பாருங்க எவ்வளவு அட்டகாசமா சூப்பரா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு.
சாரியே வந்து பாத்தீங்கன்னா சும்மா பளிச்சுன்னு நல்லா இருக்குங்க.
இல்லை மேனுஃபேக்சர் ரேட் அப்படியே.
ஆமாங்க ஆமாங்க, அந்த ரேட்டு யாருனாலே தர முடியாது. சூப்பரா இருக்கும் சாரீஸே. இந்த சாரியே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஷைனிங் லுக் இருக்குங்க.
எவ்வளோங்க சொன்னீங்க ரேட்டு?
இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 222 ரூபாங்க.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
சூப்பருங்க.
இங்க பாருங்க, என்னென்ன கலர் சார்ட் வேணுமோ நீங்க தாராளமா இதுல எடுத்துக்கலாம்.
இதில் ஒரு 350 ரூபா 400 ரூபாய்க்கு விற்கலாம் மாட்டிருக்குங்க.
தாராளமா விற்கலாங்கண்ணா. இது எல்லாமே நீங்க 350 ரூபா 400 ரூபா அந்த ரேஞ்சுக்கே தாராளமா கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி எடுப்பாங்க கஸ்டமர்ஸ்.
ஓகே
இங்க பாருங்க, நல்ல கலர்ஃபுல்லா உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்க அந்த மாதிரி செலக்ட் பண்ணி நீங்க தாராளமா எடுத்துக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம காட்டன்லயே ரொம்ப ரொம்ப சாஃப்ட் காட்டனுங்க. சாஃப்ட் காட்டன்னு சொல்ல முடியாது. இது வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு எப்படின்னு சொல்ல முடியாது. சில்க் சாரி மாதிரியும் இருக்கும், காட்டன் மாதிரியும் இருக்கும். ஸோ நல்ல ஷைனிங் லுக்லயும் இருக்கும். கட்டுறதுக்கும் ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 235 ரூபா தாங்க.
அவ்வளோதாங்க.
வெறும் 235 ரூபா. பார்த்தாவே இங்க பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாருங்க முந்தி.
காட்டன் சேலை சூப்பராக இருக்குது.
ஆமா, சாஃப்ட் காட்டன் சில்க் சாரி மாதிரி உங்களுக்கு அந்த லுக் வந்துருங்க. இங்க பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் உங்களுக்கு நல்லா ஷைனிங் லுக்கோட வந்துரும். முந்தி பாருங்க எவ்வளவு கிராண்டா, ஜாலர் வந்து பாருங்க எவ்வளவு டிசைனா இருக்கு பாருங்க.
ஜாலர் ஒர்க் வச்சு ரேட்டுங்கக்கா?
ஆமாங்க, நல்ல டிசைன். இது வெறும் 235 ரூபா தாங்கண்ணா.
இப்போ இவ்வளோ ஒர்க் வச்சா அவ்வளோதான்.
ஆமாங்க, வெறும் 235 ரூபா தான். இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இங்க பாருங்க.
ஹோல்சேல் கடை.
ஆமாங்க, உங்களுக்கு எல்லாமே ஹோல்சேல் இந்த மாதிரி வந்துரும்.
ஓகே
இங்க பாருங்க, இந்த மாதிரி டார்க் கலர் சார்ட்டும் இருக்கு.
சரிங்க.
அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி லைட் கலர் சார்ட் வேணும்னாலும் இதுல நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இல்ல கொஞ்சம் மீடியமா எங்களுக்கு கலர் சார்ட் வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. ஸோ எந்த மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்க இதெல்லாம் இந்த மாதிரியே எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கக்கா, எல்லாமே இருக்குது.
ஆமாங்க, எல்லா கலெக்ஷனும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ஸோ ஃபேன்சி சாரி கலெக்ஷன், இந்த ஃபேன்சி சாரி நீங்க எந்த கடைக்கு போனீங்கனாலும் இந்த ரேட்டு கண்டிப்பா வாங்க முடியாதுங்க. இங்க பாருங்க, கேட்லாக் பாருங்க, உங்களுக்கு கேட்லாகோட ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு சில்வர் ஜரி வந்துடும். பார்க்கறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் கட்டுனா நல்லா ரிச் லுக் வந்துருங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி லைன் பேட்டர்ன் தான் வரும். ஸோ பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பிளவுஸ் வந்துருங்க. எவ்வளோ அட்ராக்டிவா இருக்குன்னு பாருங்களேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குங்க. இது தண்ணியில போட்டீங்கனாலும் தாராளமா இதே மாதிரியே தான் இருக்கும். சாரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது நீங்க தாராளமா 400 ரூபா 450 ரூபாய்க்கு மேலேயே விற்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னங்கன்னா நாம கொடுக்கறது வெறும் 240 ரூபாங்க.
ஆனால் நீங்கள் கொடுக்குறதுங்க, நீங்கள் கொடுக்குற ரேட்டு சூப்பர்.
வேற எங்கேயுமே உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு சாரி கிடைக்காதுங்க. இங்க பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அட்ராக்டிவா கான்ட்ராஸ்டாவும் இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
ஸோ சேம் கலர்லயும் வந்துருங்க.
இல்லை பொங்கல் ஃபேன்சி அருமையாக இருக்குது.
ஆமாங்க, இதெல்லாமே நியூ டிசைன்ஸுங்க. இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா தாராளமா 450 அந்த ரேஞ்சுக்கு தாராளமா கொடுக்கலாம். இங்க பாருங்க.
கடை ஈரோட்டில் மெயின்லேயே இருக்க மாட்டேங்கக்கா.
ஆமாங்கண்ணா, ஈரோடு நீங்க பன்னீர்செல்வம் பார்க் சிக்னலுக்கு வந்துட்டீங்கன்னா சிக்னல்ல இருந்து ஜஸ்ட் உள்ள வரப்ப ஃபர்ஸ்ட் லெஃப்ட்ல ஃபர்ஸ்ட் கடைங்க. என்எம்எஸ் காம்பவுண்டுன்னு சொல்லுங்க. என்எம்எஸ் காம்பவுண்ட்ல ஃபர்ஸ்ட் கடையே நம்ம கடை தாங்க.
SV பனியன் ஸ்டோர்.
ஆமாங்க, SV பனியன் ஸ்டோர்னு இருக்கும்.
ஓகேங்க, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காட்டன்லயே வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா இருக்குங்க லுக்கு.
அடுத்தது
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர் வச்சு சாரி வந்துரும்.
சரிங்க,
இது வெறும் 255 ரூபா தாங்க. இங்க பாருங்க, கட்டுறதுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
கிராண்டாக இருக்குது.
அதே போல டீச்சர்ஸ்க்கு ஆஃபீஸ் வேர்க்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்குங்க. சாரியே பாக்குறதுக்குமே நல்லா ரிச் லுக்கா இருக்கும். இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய பார்டர் வச்சு சூப்பரா இருக்கும் சாரி.
இது ஆமாங்க, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க.
நிறைய வச்சுருக்கீங்க.
இங்க பாருங்க, இதுல எல்லாம் ஏகப்பட்ட கலர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
ஆனால் இந்த ரேட்டுக்கு எங்கே கிடைக்காதுங்க.
எங்கேயுமே கிடைக்காதுங்கண்ணா. இதெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா 450 அந்த ரேஞ்சுக்கு தாராளமா கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன், காட்டன் சாரி வந்து தூக்கிட்டு இருக்கும் அந்த மாதிரி எல்லாம் இருக்காதுங்க.
ஓகே
நல்ல உடம்போட ஒட்டி கொடுக்கும் நல்லா இந்த சாரி. இதெல்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்தீங்கன்னா நீங்க 450 ரூபா 500 ரூபா ரேஞ்சுக்கே தாராளமா கொடுக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சாரிலேயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இதுவுமே சாஃப்ட் காட்டன் அந்த ரேஞ்சுக்கு தாங்கண்ணா வரும்.
சரிங்கக்கா.
வெறும் 282 ரூபாங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரு, ஜரி ஒர்க்கு இந்த மாதிரி எல்லாம் நல்லா வித்தியாசமா சூப்பரா வரும். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற ஐட்டங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பாக்குறப்பே தெரியும் நல்ல ரிச் லுக்கா இருக்கும்.
சரி,
இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
புது புது மாடலில்.
ஆமாங்க, புது புது மாடல்ல ஏகப்பட்ட collections, light colour chart, dark colour சார்ட்டுன்ட்டு நிறைய வெரைட்டில நம்ம கிட்ட இதெல்லாமே அவைலபிள் இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபேன்சி சாரீஸ் எல்லாம் பார்க்கலாங்க.
ஓகேங்க.
பாத்தீங்கன்னா நம்ம ஃபேன்சி சாரீஸ் எல்லாம் பார்க்க போறோங்க. ஸோ ஃபேன்சி சாரீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு 252 அந்த ரேஞ்சுக்கு தாங்க வரும்.
சரிங்க
இங்க பாருங்க, பாக்குறதுக்கே எவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு.
சரிங்கக்கா. இல்லை பொங்கல் ஸ்பெஷல்.
ஸோ ஆமாங்க, இதெல்லாம் பொங்கல் ஸ்பெஷல். இங்க பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குன்ட்டு. ஸோ பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ணி வந்துருங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி காட்டினா ரொம்ப டைம் ஆயிருந்தா நிறைய சாரீஸ் கலெக்ஷன் காட்டணும். இதுல இந்த மாதிரி உங்களுக்கு dark colour pattern, light colour pattern இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுலயே இன்னும் ஃபேன்சி சாரீஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் நல்லா கிராண்டாவும் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சாரியும் ஒர்க் சாரி.
மாதிரிங்க சூப்பராக இருக்குது.
ஆமாங்க, பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பிளவுஸ் வந்துரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துருங்க.
காப்பர் டிசைன் இல்லைங்க,
ஆமாங்க, காப்பர் பார்டர் வந்து வச்சு வந்துரும். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லா உங்களுக்கு இருக்குங்க.
அருமையாக இருக்கு.
இங்க பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் கட்டினாவும் நல்லா கிராண்டா இருக்குங்க. இங்க பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு வெறும் 300 தான் இந்த சாரி கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா தாராளமா ஒரு 500 அந்த ரேஞ்சுக்கு தாராளமா கொடுத்துக்கலாங்க.
ஓகேங்கக்கா.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜரி சாரிலேயே வந்து பாத்தீங்கன்னா சில்க் சாரிங்க. சில்க் சாரிலேயே உங்களுக்கு நிறைய ரேஞ்ச் வெரைட்டிஸ்ல அவைலபிள் இருக்கு.
சரிங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா 325க்கு பாக்குறோம். இங்க பாருங்க எவ்வளவு லுக்கா இருக்குன்ட்டு. இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா நியர்லி 600 700க்கு விற்கலாங்க. இங்க பாருங்க.
நீங்கள் கொடுக்குறது கம்மி தாங்க.
ஆமாங்க, வெறும் 325 ரூபா தான்.
இப்போ இந்த ரேட் எங்கே கிடைக்காதுங்க.
இங்க பாருங்க, இந்த ரேட் எங்கேயுமே கிடைக்காது. இந்த சாரி நல்லா கிராண்டா இருக்கும்.
கிராண்டாக இருக்குது.
இங்க பாருங்க, பாருங்க பிளவுஸ் வந்து நல்லா ஷைனிங்கா இருக்கும்.
சூப்பருங்கக்கா.
முந்தி பாருங்க எவ்வளவு கிராண்டா ஒர்க் இருக்கு. இது வந்து ஜரி ஒர்க்குங்க. ஜரி ஒர்க்கு சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி புட்டா போட்டு வந்துரும். ஸோ இதுலயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு 4-5 கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிக்கிறோம். இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க அக்கா.
அடுத்த ரேஞ்ச் பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சில்க் சாரீஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ரேஞ்ச் வந்து பார்க்க போறோம். இதுவுமே பார்க்கறதுக்கு செம்ம கிராண்டா இருக்கும். லுக்குமே வந்து பாத்தீங்கன்னா செம்ம ரிச் லுக் கொடுக்கும். இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா தாராளமா 600 700 அந்த ரேஞ்சுக்கே கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு ஒர்த்தபிள் ப்ராடக்ட்டுங்க. இங்க பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு நீங்களே பாருங்க. பாருங்க, பட்டு சேலைங்க.
இப்போ பட்டு சேலை. சூப்பருங்க.
இதெல்லாமே வெறும் 330 ரூபா 350 ரூபா அந்த ரேஞ்சில இருந்து ஆரம்பிச்சு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கக்கா.
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அடுத்த ரேஞ்சு இன்னமும் நல்ல ஜரி பார்டரோட வச்சதெல்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 420 450 அந்த ரேஞ்சுக்கு வருங்க.
சரிங்க.
இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. பாருங்க, கலர்ஸே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு ஜரி ஒர்க் வந்துருங்க.
பாருங்க.
இதெல்லாம் புது மாடல் தாங்க.
ஆமா, இப்ப லேட்டஸ்ட் கலெக்ஷனுங்க. எவ்வளவு ரிச் லுக்கா இருக்கு பாருங்க. இதெல்லாமே அதே போல மடிப்பு எடுக்கிறதுக்கும் கரெக்டா சூப்பரா வருங்க. நீங்க இதெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா கஸ்டமர் சாரி தொட்டு பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்கா எடுத்துட்டு போயிருவாங்க. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு 420 அந்த ரேஞ்சு தாங்க வரும். இதுலயுமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், கலர் வெரைட்டிஸ் இதெல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் காட்ட முடியாததெல்லாம் நீங்க ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல ஹாய் அனுப்புனீங்கன்னா கேட்லாக் வித் பிரைஸோட எல்லா டீட்டெயில்ஸ் வந்துருங்க.
ஓகே, நெக்ஸ்ட்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேரளா சாரீஸ் காட்ட போறாங்கன்னா, ஸோ கேரளா சாரீஸ்லயே நியர்லி 20 வெரைட்டிஸ் இருக்குங்க. கேரளா சாரீஸ்னாவே சிம்பிளா தானே இருக்கும். ஒயிட் கலர் பேஸ்ல இந்த மாதிரி தான் வரும்ன்றல. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அதுலயுமே ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க. 280 ரூபாயில இருந்து கிட்டத்தட்ட 1000 ரூபா வரைக்குமே கேரளா சாரீஸ் ஹோல்சேல்லேயே இருக்குங்க. நீங்க ஒரு 2000 3000 ரூபா விற்கிற வரைக்குமே இருக்குதுங்க. இந்த மாதிரி எல்லா கலெக்ஷனும் நான் மிக்ஸ் ஆகி தான் இப்போ காமிக்கிறேன். ஸோ செப்பரேட்டா வேணும்னா நீங்க கேட்லாக்ல பாத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, காட்டன்லயே ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க். இங்க பாருங்க, மயில் ஒர்க் போட்டு எவ்வளவு அழகா நீட்டா இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி வரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுலயே டிஷ்யூ வரும். டிஷ்யூல அதே போல காப்பர், பிங்க் காப்பர் வரும் பாருங்க. ஸோ இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. காப்பர் சாரீஸ் இதுலயே கலரு, இதுலயே எத்தனை கலர் வச்சு வேணா வாங்கிக்கலாம். ஸோ இதே மாதிரி ஒரே கலர்ல எனக்கு எத்தனை சாரீ வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளால கொடுக்க முடியுங்க. ஸோ இங்க பாருங்க, எவ்வளோ ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா சில்வர் ஒர்க்ல பாருங்க, எம்ப்ராய்டரி ஒர்க். ஸோ சாரீ வந்து பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இதோட டீட்டெயில்ஸும் நாங்கள் கேட்லாக்ல எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் பாருங்க.
ஓகே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரிஜினல் சில்க் சாரீஸ் எல்லாமே பார்க்க போறோங்க. சில்க் சாரீஸுமே நம்ம கிட்ட நிறைய ரேஞ்சஸ்ல அவைலபிள் இருக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோல வந்து எல்லாமே காமிக்க முடியல. ஸோ எல்லா கலெக்ஷன்லயும் ஜஸ்ட் ஒன்று ஒன்று அப்படி வச்சிருக்கேன். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்லயும் வைக்கல. ஸோ இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸுமே நம்ம கிட்ட நிறைய அவைலபிள் இருக்குங்க. சாஃப்ட் சில்க் இருக்கு. சாஃப்ட் சில்க்லயே வந்து பாத்தீங்கன்னா ஹை ரேஞ்சஸ் சாரீஸ் எல்லாம் இருக்கு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா கல்யாண பட்டுலயே வந்து பாத்தீங்கன்னா வித் ஒர்க்டு பிளவுஸோட இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தறியில ஓடுற ஐட்டங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இளம்பிள்ளையில நம்மளுக்கு தறி ஓடுது, அதுல வந்து ஒரு ஐட்டம். இதுல வந்து ஒர்க் பிளவுஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. உள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு ஃபுல்லா நெக் பேட்டர்ன் ஃபுல்லா வர மாதிரி எல்லாம் இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கல்யாண பட்டு சாரி நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. முகூர்த்த பட்டு சாரி எல்லாம் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கடையில நாங்க அங்க MRP கொடுக்குற ரேட்டு 4500 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறோம். நம்மளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா 1200ல இருந்தே நம்ம கிட்ட கல்யாண பட்டு சாரீஸ் எல்லாம் இருக்குங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 2500 ரூபாய் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு 4000 ரூபாய் 4500 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு கொடுக்கலாம். சாஃப்ட் சாரீங்க இது. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் நம்ம கிட்ட இங்க பாருங்க, சாஃப்ட் சாரிலேயே இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பார்த்தா பிரிண்ட் மாதிரியே உங்களுக்கு தெரியும். ஆனா இது எல்லாமே பிரிண்ட் இல்லைங்க, ஜரி ஒர்க். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப லேட்டஸ்டா டிசைன் வந்து நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். இதுலயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. என்னென்ன கலர்ஸ் வேணுமோ நீங்க கலர்ஸ் செலக்ட் பண்ணியே நீங்க சாரீஸ் எல்லாம் வாங்கிட்டு போய்க்கலாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம், பேக் ஐட்டம் வந்து பார்க்க போறாங்கன்னா பேக் ஐட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் ஐட்டம், இது பேக் ஐட்டமா தான் தருவோம். ஸோ இது கடைக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். ஸோ இதுல 8 8 விதமான கலர்ல வந்துருங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நார்மலா பூனம் சாரில இருந்து ஆரம்பிச்சு கிரேப் சில்க்ல இருந்து ஒவ்வொரு ஐட்டமும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் ஹை ரேஞ்ச் சாரீஸ் மட்டும் தான் காமிக்கிறேங்க. இதுல வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 550 அந்த ரேஞ்சில இருந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. சில்க் சாரீ சில்க் சாரி அந்த ரேஞ்சில் வரும். இது அந்த பேக்ல வந்து 8 சேலை வரும். அந்த 8 சேலையை அந்த மாதிரி அதே மாதிரி எடுத்துக்கணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்க, எவ்வளோ ஒர்க் ப்ளவுஸ். ஸோ ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் நம்ம கடையில் வச்சு இப்போ தைக்க கொடுத்தோம்னா 3000 ரூபா 4000 ரூபா வாங்குவாங்க. இங்கே பாருங்க, ஒர்க்கை பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்குன்னு. இங்கே பாருங்க, ப்ளவுஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு, இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் இதெல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா அவைலபிள் இருக்குங்க. சாரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கு. இதெல்லாமே இந்த பேக்னா இந்த பேக் அப்படியே எடுக்கணுங்க. இதெல்லாம் நியர்லி 650 அந்த ரேஞ்சு வரைக்கும் தாங்க வரும். ஸோ அதுக்கு அடுத்த ரேஞ்சஸுமே நிறைய அவைலபிள் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெக்லஸ் செட் எல்லாம் வருங்க. நெக்லஸ் செட்லேயே இதில் வந்து பார்த்தீங்கன்னா தோடு, நெத்திச்சூட்டி இந்த மாதிரி எல்லாம் வரும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 8 பாக்ஸ் அந்த மாதிரி ஒரு பேக்குக்கு வருங்க. இது மாதிரி இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு இப்போ காமிக்க முடியல. நீங்க ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல ஹாய் அனுப்புங்க, உங்களுக்கு கேட்லாக் வித் பிரைஸோட வரும். முடிஞ்ச வரைக்கும் கடைக்காரங்களா இருந்தா கண்டிப்பா நேர்ல வந்து எடுத்துக்கலாம் வாங்க.
ஓகே, நன்றிங்கக்கா.
நன்றிங்க.